அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு கேடுகட்ட தனத்தை பாகிஸ்தான் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலக நாடுகள் அனைத்துமே பார்த்து இந்த விஷயத்துக்காக பாகிஸ்தானை கேவலமாக காரி உமிழும் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்க்கும்போது, அதாவது இந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். அந்த பயங்கரவாதிகள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க பாகிஸ்தான் அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி உலக நாடுகளையே அச்சுறுத்திய, உலக நாடுகளே தேடக்கூடிய மிகப்பெரிய பயங்கரவாதியான மசூத் அசார் அவர் மட்டும் பதினாலு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க முன் வந்திருக்கு பாகிஸ்தான் அரசு. இந்த செய்தியை கேட்ட உடனே அவ்வளோ ஒரு கொடூரமான தன்மையாக இருக்குது. உண்மையிலேயே இந்த உலக நாடுகளை விட்டு பாகிஸ்தான் அரசை நம்ம ஒதுக்கி தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உலக நாடுகள் எல்லோரும் உற்று பார்த்துட்ருக்காங்க எல்லா செய்திகளையும். வெளிப்படையாகவே நேரடியாக பயங்கரவாதிகளின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இதை விட ஒரு கேவலமான விஷயம் இனிமேல் இருக்கவே முடியாது அப்படின்னு தெரிய வருது. எல்லா கேவலமான விஷயங்களையும் இப்போ வெளிப்படையாக செய்கிற மாதிரி இப்போ பயங்கரவாதிகள் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்குது பாகிஸ்தான் அரசு. அதுலேயும் குறிப்பாக உலக நாடுகளே தேடி வரக்கூடிய மிகப்பெரிய பயங்கரவாதியான மசூத் அசார் குடும்பத்துக்கு பதினாலு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க முன் வந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பாகிஸ்தானுக்கு எவ்வளோ துணிச்சல் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். வெளி வெளிப்படையாகவே நாங்கள் தீவிரவாதிகள் தான், நாங்கள் பயங்கரவாதிகள் தான் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்திகிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அரசு. இந்தியா மட்டும் இல்லை, இந்த உலக நாடுகளே இந்த செய்தியை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த பாகிஸ்தான் அரசை தனியாகவே ஒதுக்கி வச்சிரும், உலக நாடுகளை விட்டு ஒதுக்கி வச்சிரும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இதை செய்யணும் எல்லாருமா சேர்ந்து. அப்போ தான் இந்த மாதிரியான பயங்கரவாத நாட்டுக்கு சரியான பாடம் புகட்டின மாதிரி அமையும். அப்படி இல்லாமல் திரும்பவும் கூட சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த நாடுகள்லாம் சேர்த்துக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் பேரழிவு நிகழும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பயங்கரவாத குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கா? ஏற்கனவே பஞ்சமும் பட்டினியுமாக இருக்கக்கூடிய நாடு, ஏகப்பட்ட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் பயங்கரவாதிகளின் குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்கறதுங்கிறது எவ்வளவு கேவலமான விஷயம். அதே மாதிரி மசூத் அசார் குடும்பத்துக்கு பதினாலு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையை எடுக்குது அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு தன்னுடைய பின்புலத்தில் பலம் இருக்கணும் அப்படின்னு நம்ம எங்கேயும் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு பின்னால் ஏதோ ஒரு மிகப்பெரிய நாடு உந்துதலாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
அப்போ தான் இந்த மாதிரி ஒரு வெளிப்படையான பிரகடனத்தெல்லாம் சொல்லுது, அதாவது இழப்பீடெல்லாம் சொல்லுது. யாருக்கு? பயங்கரவாதிகளுக்கு. அப்போ உண்மையிலேயே இதுக்கு பின்னால் யார் யார் இருக்காங்க, எந்தெந்த நாடுகள் இருக்காங்கன்னு நம்மளுக்கு கூடிய விரைவிலேயே தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
மசூத் அசாருக்கு பதினாலு கோடி ரூபாய் வழங்குறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை புனரமைக்கணுமா. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்த பா தீவிரவாத முகாம்லாம் அழிக்கப்பட்டதா, அதை புனரமைக்கிறதுக்காக இந்த தொகை வந்து வழங்கப்படுதாம். எவ்வளோ ஒரு கேவலமான செயல்னு பாருங்கள். இப்படி ஒரு நாடு இருக்குமா? பயங்கரவாதிகளை நம்பியே ஒரு நாடு இயங்குது. இராணுவத்தை நம்பி கூட இயங்கலை, பயங்கரவாதிகளை நம்பியே ஒரு நாடு இயங்குதுன்னா அது பாகிஸ்தானாக மட்டும்தான் இருக்கும். அந்த பா தீவிரவாத முகாம்களை திரும்பவும் சீரமைக்கணுமா? என்ன அநியாயமான ஒரு செயல்பாடு அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.